அனைவருக்கும் வணக்கம். நம்ம தோள்பட்டையில் ஒரு சில நேரங்களில் ஏதோ ஒரு சாலை விபத்து இல்லாட்டி விளையாடும் பொழுது ஏற்படக்கூடிய விபத்து, இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தோள்பட்டையில் வந்து கீழ்ப்புறமாக மூட்டு இறங்கிருச்சுன்னு வந்து வச்சுக்கோங்களேன். ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த மூட்டு இறங்கும் பொழுது அந்த கீழே கையில் இருக்கக்கூடிய மணிக்கட்டு பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி மேலே தூக்க முடியாமல் வந்து போயிடும். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்மளுக்குலாம் வந்து ஒரு பெரிய வந்து சந்தேகம், தோள்பட்டை தானே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூட்டு வந்து இறங்குச்சு, நம்மளுக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மணிக்கட்டில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அசைவு வராமல் போயிருச்சு அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். சரிங்களா? இன்னும் சில வந்து கேசஸ்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை வந்து இறங்குனதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கவனிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்டுப்பட்டுருவாங்க. சரிங்களா? ரைட். நம்ம இது எங்கே வந்து நடக்கும் அப்படின்னா வந்து இந்த நாட்டுப்புறங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிராம பகுதிகளில், சரிங்களா, இந்த மாதிரி சிறு சிறு ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாட்டுக்கட்டு போடுறதா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே இந்த மாதிரி தப்புக்கள் நடக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து இந்த மணிக்கட்டு மூவ்மெண்ட்டை பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிஸ்ட் ட்ராப் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டைக்கு வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து போக வேண்டிய நரம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கீழே அந்த எலும்பு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து சுற்றி கீழே வந்து இறங்கும். அதுக்கு பேர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆக்சிலரி நர்வ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த நரம்பு என்ன ஆகும் அப்படின்னா தோள்பட்டை வந்து மூட்டு வந்து கீழே வந்து இறங்கும் பொழுது அந்த நரம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை இழுத்துட்டு திரும்பி விட்ட மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நர்வ் ஸ்ட்ரெச் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நடந்துச்சு அப்படின்னா திடீர்னு அந்த நரம்புல ஏற்படக்கூடிய சின்ன பிரச்சனைகள் என்னாகும் அப்படின்னா வந்து மூளையில இருந்து கீழே கைக்கு போக வேண்டிய அந்த சிக்னல்லாம் அந்த ஸ்ட்ரெச் ஆகும்போது அந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆகி நின்றும். சரிங்களா? ஸோ அப்படி நிற்கும் பொழுது வந்து இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த இதுக்கு கீழே இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா வந்து நரம்புக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து போக வேண்டிய அந்த சிக்னல் ஸ்டாப் ஆகி நின்று அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கைகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூவ்மெண்ட் வந்து பண்ண முடியாமல் போயிடும். சரிங்களா? இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூவ்மெண்ட் லைட்டாக வந்து வரும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரென்த்தாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்காது. சரிங்களா? இரண்டு கையும் போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈக்குவல் மசில் பவர் இருக்காது. சரிங்களா? ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அந்த மூட்டு இறங்கும் பொழுது அந்த மூட்டை விட்டு விலகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த நரம்பு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெச் ஆகிறதா. சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.